ஓட ஓட விரட்டி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட தமிழ் பெண், கணவனின் வெறிச்செயல். மகள் காதலனுடன் சென்றதால் தாய் விபரீத முடிவு. யாழில் துயரச் சம்பவம். காதல் கைகூடாத காரணத்தால் உயிரை மாய்த்த பதின்ம வயது மாணவி. இந்தியாவில் இருந்து வந்த யாழ் தம்பதிகள் கைது, காரணம் என்ன? ஜனாதிபதியை குறிவைத்து பரப்பப்படும் தகவல்கள், சிஐடியில் முறைப்பாடு. இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள அச்ச நிலை, இலங்கை மீது பாரிய சைபர் தாக்குதல். மன்னார் காற்றாலை அபிவிருத்தி திட்டப் பணிகளை இடைநிறுத்த உத்தரவு. செம்மணி புதைகுழி சர்வதேச விசாரணைக்கு இந்தியா அழுத்தம். பட்டதாரிகளை குறிவைத்து ஏமாற்றிய ஆசிரியை விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இரத்தினபுரியில் தேயிலை வெட்டும் கத்தியால் தன்னுடைய மனைவியின் கழுத்தை கணவன் வெட்டி கொலை செய்துள்ளார். இந்த கொலை சம்பவம் முறையற்ற உறவின் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த பெண் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பரமசிவம் காளியம்மா என்ற மூன்று பிள்ளைகளின் தாயாவார். அவர் ரத்தினபுரி தெல்வல பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பெண் வேலை செய்து கொண்டிருந்த போது அவரின் கணவன் தேயிலை இலை வெட்டும் கத்தியுடன் வந்து அவரை கழுத்தில் வெட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பெண் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு சுமார் நூறு மீட்டர் தூரம் ஓடிய போதிலும் காப்பாற்ற முடியாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சந்தேக நபர் தற்போது தன்னுடைய மனைவியை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் போலீசார் விசாரணைகளின் மூலமாக கண்டறிந்தனர். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்ய விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மகள் காதலனுடன் தலைமறைவான விரக்தியில் பெண்ணொருவர் நஞ்சருந்தி மரணமடைந்துள்ள சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. சம்பவத்தில் வங்கியொன்றில் துப்புரவு பணியாளராக வேலை செய்யும் பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த தாயார் வங்கி அலுவலக வளாகத்தில் நஞ்சருந்தி மரணமானதாக தெரிய வந்துள்ளது. பெண்ணின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொனராகலை பகுதியில் காதல் கைகூடாத காரணத்தால் பதின்ம வயது மாணவியொருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மொனராகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நக்கல்ல பதினாறாவது மைல்கல் பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவியான பதிமூன்று வயதுடைய சிறுமியின் தாய் சுமார் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் குடும்பத்தை விட்டு சென்று விட்டார். இந்த நிலையில் சிறுமி தன்னுடைய பாட்டி மற்றும் தந்தையுடன் வசித்து வந்த நிலையில் அந்த மாணவி அந்த பகுதியில் இளைஞன் ஒருவருடன் காதல் உறவில் இருந்துள்ளார். அந்த இளைஞன் மாணவிக்கு கைத்தொலைபேசி ஒன்றை பரிசளித்துள்ளார். இந்த விவகாரம் தந்தைக்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் தன்னுடைய மக்களை எச்சரித்ததோடு கைத்தொலைபேசியை பிடுங்கி உடைத்தார். இதனால் மனமுடைந்த மாணவி பாட்டியுடன் வீட்டில் தனியாக இருந்தபோது படிப்பதாக கூறி அறையின் கதவை மூடிக்கொண்டார். நீண்ட நேரமாகியும் பேத்தி வெளியே வராமையால் அச்சமடைந்த பாட்டி கதவை தட்டியுள்ளார். கதவை திறக்காததால் அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் கதவை உடைத்துள்ளே பார்த்தபோது அறையில் தன் உயிரை மாய்த்து கொண்ட நிலையில் மாணவி கிடந்தார். அயலவர்களின் உதவியோடு மாணவியை மீட்டு உடனடியாக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் எழுதிய கடிதம் ஒன்று அறையில் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த மொனராகலை போலீசார் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தினூடாக யாழ்ப்பாணம் வருகை தந்த கணவன் மற்றும் மனைவி நேற்றைய தினம் விமான நிலைய போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். இண்டிகோ விமானம் ஆறு இ பதினோராயிரத்து எழுபத்தேழு சென்னையிலிருந்து யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்த விமானத்தில் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். குறித்த தம்பதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு தலைமன்னாரில் இருந்து இந்தியாவுக்கு படகு மூலம் பயணம் செய்து தமிழ்நாட்டு மண்டபம் அகதிகள் முகாமில் தங்கியிருந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறானதொரு நிலையில் விமானத்தின் ஊடாக அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்டுள்ள இருவரும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலைய குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் நடத்திய விசாரணைகளின் பின்னர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சப்ரகமுவ மாகாண சபையில் ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதாக கூறி இருபத்தி மூன்று பட்டதாரிகளிடமிருந்து லட்சக்கணக்கான ரூபாய்களை பெற்றதாக சந்தேகத்தின் பேரில் ஒரு பாடசாலை ஆசிரியையும் அவரின் கணவரையும் கைது செய்துள்ளதாக ரத்தினபுரி போலீசார் தெரிவித்தனர். சந்தேகத்துக்குரிய ஆசிரியர் எகலியகொட புறநகர் பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையொன்றில் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில காலத்திற்கு முன்னர் ஒரு அரசியல்வாதியோடு நெருக்கமாக இருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அந்த காலகட்டத்தில் சப்ரகமுவ மாகாண சபையில் ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதாக கூறி பட்டதாரிகளிடம் பல லட்சம் ரூபாய் பெற்று வருவதாக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு பெண்ணுடன் இணைத்து சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறான மற்றும் பொய்யான தகவல்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பிரகாரம் அவருடைய சட்டத்தரணியான அகலங்க உத்பக்தே இந்த முறைப்பாட்டை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பதிவு செய்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவும் இந்த வகை பதிவுகள் ஜனாதிபதியின் தனிமனித கௌரவத்தையும் அரசியல் பிம்பத்தையும் சீரழிக்கும் நோக்கத்துடன் பரப்பப்படுவதாகவும் அவை முழுமையாக பொய்யானவை என்று முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பொது தலைவர்களை அவதூறுகளுக்கு உள்ளாக்கும் செயற்பாடுகள் நாடாளுமன்ற பெரும்பான்மை கொண்ட ஜனநாயக அரசு மற்றும் சமூக நலனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை என்பதால் குற்றவாளிகளை அடையாளம் கண்டு சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முறைப்பாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை மீது பாரிய சைபர் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய அபாயம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகின் முதல்நிலை சைபர் பாதுகாப்பு நிறுவனமான கெஸ்பர்கி நிறுவனத்தால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் மிக ஆக்ரோஷமான அச்சுறுத்தல் நிலவும் நாடுகளில் இலங்கையும் ஒன்றாக பெயரிடப்பட்டுள்ளது. குறிப்பாக சைட் வைண்டர் என்ற சைபர் தாக்குதல் குழுவின் அச்சுறுத்தல் நிலவுவதாகவும் இதில் இலங்கை ஒரு முக்கிய இலக்குகளில் ஒன்றாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வியட்நாமின் டா நாங்கில் நடைபெற்ற கெர்ஸ்பஸ்கி நிறுவனத்தின் சைபர் பாதுகாப்பு மாநாட்டில் இந்த அச்சுறுத்தல் குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள இலங்கை உட்பட பல நாடுகளை இலக்காக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச ரகசியங்கள் உள்ளிட்ட முக்கியமான தகவல்களை இலக்கு வைத்து இந்த குழுக்கள் சைபர் தாக்குதல் நடத்துவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ், கம்போடியா, வியட்நாம், சீனா, இந்தியா, மாலிதீவு, நேபாளம், மியன்மார், இந்தோனேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை திட்டம் மற்றும் இல்மனைட் கனிய வளம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று மின்சாரத்துறை அமைச்சர் அருண கருணாதிலக தலைமையில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் வன்னி மாவட்ட பிரதிநிதிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு உட்பட பல்வேறு தரப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதன் பொழுது மன்னார் காற்றாலை மின் திட்டத்தால் மன்னார் மாவட்ட மனித மற்றும் இயற்கை வாழிடங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. திட்டத்தின் ஆரம்ப பணிகளால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை மன்னார் மாவட்ட சிவில் பிரஜைகள் இதன்போது எடுத்துரைத்துள்ளனர். எனவே இதை இடைநிறுத்துவதற்குரிய தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. செம்மணி மனித புதைகுழி குறித்து சுயாதீன சர்வதேச கண்காணிப்புடனான விசாரணைக்கு இந்தியா பரப்புரை செய்ய வேண்டும் என இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி குறித்து இந்திய நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு அனுமதி கோரி நாடாளுமன்றத்தின் கீழ் சபையின் செயலாளர் நாயகத்துக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இவ்வாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆறாம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரம் குறித்து உரையாற்றுவதற்கான அனுமதியை நான் கோரியிருக்கிறேன். எனக்கு அனுமதி அளிக்கப்பட்டால் பின்வரும் விடயங்கள் குறித்து நான் குறிப்பிடுவேன். இலங்கையின் வடபகுதியில் யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணியில் சமீபத்தில் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறித்து தமிழ்நாட்டின் வேதனையை தெரிவிப்பதற்காக நாம் இங்கு உரையாற்றுகின்றோம் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.